இந்த ஆண்டு அன்பினால் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்க வேண்டும், இருப்பேன் என்று சொல்லி தீர்மானிக்க வேண்டும். காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் காணாதிருக்கிற தேவனிடத்தில் அன்பு கூறவே முடியாது. பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? நன்றா இருப்பீர்களாக. மூன்று யோவான் ஆறிலே அவர்களுடைய அன்பை குறித்து சபைக்கு முன்பாக சாட்சி சொன்னார்கள். இந்த ஆண்டு அன்பினால் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்க வேண்டும், இருப்பேன் என்று சொல்லி தீர்மானிக்க வேண்டும். நம்மை நேசிப்பது போல பிறரை நேசிக்க வேண்டும். நம்மிடத்திலிருந்து புறப்பட வேண்டிய ஒரு சாட்சி என்னன்னா, அவள் அவர் மிகவும் அன்பானவர் என்கிற ஒரு சாட்சியை பெற வேண்டும். கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ளே இருக்குமேயானால் வம்பு இருக்காது, அன்பு இருக்கும். வம்பு வெளிப்படாது, அன்பு வெளிப்படும். ஆக அன்பை குறித்து நாம் சாட்சி பெறுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் நம்மளை பார்த்து சொல்லணும், என் பிள்ளை என்னிடத்தில் அன்பாக இருக்கிறது. தேவனோடு அன்பாயிருங்கள், மனிதரோடும் அன்பாயிருங்கள். இந்த ரெண்டு விஷயத்தை இந்த ஆண்டு முழுவதும் கடைபிடிக்க தீர்மானிப்போமையானால், செயல்படுவோமையானால், தேவனுடைய அளவற்ற அன்பு நமக்குள்ளே கடந்து வந்து அன்பினால் நிரப்புவார். அன்பின் மூலமாக கொடுக்க வேண்டிய அனைத்தும் கொடுப்பார். பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.